வணக்கம்.
ஐந்து நாற்பத்தைந்து ஆயிடுச்சு மேடம், ஆரம்பிச்சிடலாமா இப்போ?
ஆ okay G.
ஆத்ம வணக்கம் ஐயா.
ஆத்மானக்கம்மா. ஐந்து நாற்பத்தைந்து ஆயிடுச்சு, ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆரம்பிக்கலாம் ஜி.
இ- இன்றைக்கு ஒரு சிலர் புதுதா வந்திருக்காங்க, அதனால வந்து இதுல என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்லிடலாம். ஆம், சும்மா ஒரு சில நண்பர்கள் சேர்ந்து கம்பராமாயணத்துல இருக்கிற ஒவ்வொரு பாட்டையும் முழுசா படிச்சு அதோட வரி- வரிக்கு வரி அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு உணர்ந்து அனுபவிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஆசை. அதை குருஜி கிட்ட சொன்னப்போ எதுக்கு சிலர் மட்டும் செய்றீங்க, இப்ப கொஞ்சம் எல்லாருமே சேர்ந்து செய்யலான்னு இப்போ இதை நம்ம கொஞ்சம் பெருசா பண்ணிட்டு இருக்கோம். லைக் ஆக நோக்கம் வந்து ஒவ்வொரு கம்பராமாயண பாட்டையும் படித்து புரிஞ்சு கொண்டு அனுபவிக்கிறது. ஆம், இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் இதுல அப்படின்னா பதினோரு பாடல்கள் பார்த்திருக்கோம் கடந்த மூன்று நாட்கள்லன்னு நினைக்கிறேன். ஆம், பதினோரு பாடல்கள்ல முதல்ல மூணு பாடல் வந்து கடவுள் வாழ்த்து. தமிழ் மரபுல எப்பவுமே ஒரு புத்தகம் எழுத ஆரம்பிச்சா முதல்ல வந்து வாழ்த்து எழுதுவாங்க. வள்ளுவர் கூட முதல் அதிகாரம் பாத்தீங்கன்னா பத்து குறளுமே வாழ்த்து, கடவுள் வாழ்த்து. அந்த மாதிரி வந்து மூணு பாடல் வா- கடவுள் வாழ்த்து. அதுக்கப்புறம் ஆறு பாடல் அவை அடக்கம். அவை அடக்கம் அப்படின்னா என்னன்னா, ஆஹ், ரொம்ப பெரிய சபையில நிறைய பேர் முன்னாடி வந்து நம்ம பேசும்போது, பேசுறதுக்கு முன்னாடி நான் இந்த காரணத்துக்காக இதெல்லாம் வந்து பேசுறேன், ஆனா ஏதாவது தப்பு இருந்தா மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் ரெண்டு பாடல் வந்து இந்த நூல் மூல நூல் யாரோடது, அது யாருடைய ஆதரவால எழுதினாரு அப்படிங்கறதெல்லாம் இருந்தது. இன்னில இருந்து நம்ம வந்து கதைக்குள்ள போக போறோம். மொத்தம் இதுல வந்து நாம பார்க்க இருக்கிறது கம்பராமாயணம் யுத்த காண்டம் ஆஹ், ஆஹ், முடிவுல பட்டாபிஷேகத்தோட நிறைவாயிடும்.
ஆஹ் வால்மீகி ராமாயணம்னா அதுக்கு பின்னாடி ஒரு ஒரு காண்டம் இருக்கு, உத்தர காண்டம்னு லவகுசர்கள்லாம் பிறக்கிறதெல்லாம் நம்ம அதெல்லாம் இப்போ பார்க்க மாட்டோம். கம்பராமாயணம் மட்டும் பார்க்கறது தான் நம்மளுடைய ஆசை. ஆஹ் இது வரைக்கும் பதினோரு பாடல்கள் பார்த்திருக்கோம். இன்னைக்குல இருந்து ஆற்றுப்படலம் அப்படிங்கிறது ஆரம்பமாகுது. காண்டமா பிரிச்சிருக்காங்க ஆறுன்னு சொன்ன இல்லையா? அது அப்புறம் ஒவ்வொரு காண்டத்திலையும் பல படலங்கள், படலங்கள்னா அந்தந்த சாப்டர் பிரிச்சிருக்காங்க. ஆஹ் நாம இன்னைக்கு ஆற்று படலத்துல இருந்து சில பாடல்களை பார்க்கலாம். முதல்ல நேற்று வரைக்கும் பார்த்த பாடல்கள்ல ஏதாவது கருத்து, கேள்வி எதுனா இருந்ததுன்னா இப்ப கேளுங்க. அதை பார்த்துட்டு நம்ம மேற்கொண்டு போயிடலாம். யாருக்காவது ஏதாவது கேள்வி இருந்தா இப்ப கேட்கலாம். சரி, எல்லாருக்கும் கேள்வி இல்லைன்னு நினைக்கிறேன். நாம இன்றையில இருந்து என்ன பண்ண போறோம்னா, ஒவ்வொரு பாடல் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சில நிமிடங்கள் வந்து அந்த பாடல்ல ஏதாவது கேள்வி இருந்தா அதை ஹேண்டில் பண்ணிட்டு நம்ம அடுத்த பாடல் போகலாம் அப்படிங்கிறது முடிவு பண்ணிருக்கோம். இப்ப முதல் பாடல் ஆஹ் பன்னிரெண்டாவது பாடல் இது. இந்த பாடல் வந்து ஒரு முறை படிக்கிறேன். ஆச ஆசலம் புரி ஐம்பொறி வாளியும் காசு அலம்பும் முலையவர் கண் எனும் பூசல் அம்பும் நெறியின் புறம் செலா கோசலம் புனை ஆற்று அணி கூறுவாம். ஆசலம் புரி ஐம்பொறி வாளியும் காசு அலம்பும் முலையவர் கண் என்னும் பூசல் அம்பும் நெறியின் புறம் செலா கோசலம் புனை ஆற்று அணி கூறுவாம். இதுல ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருள் பார்த்துலாம். ஆசலம் அப்படிங்கிறது ஆசு அலம் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். ஆசுன்னா குற்றம், அலம்னா மிகுதியாக அப்படின்னு இருக்கு. இந்த அலம்ங்கிறதுக்கு மிகுதியாகன்றது பொருள் வேற எந்த பாடல்லையும் எங்கேயுமே நான் பார்த்ததில்லை. ஆனா இந்த பாட்டுல இப்படிதான் கொடுத்துருக்காங்க புத்தகத்துல. ஆசு அலம் புரி, குற்றத்தை மிகுதியாக செய்கின்ற. புரினா செய்யின்னு அர்த்தம். செயல் புரிந்தான், போர் புரிந்தான் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, செய்யின்னு அர்த்தம். புரினா இந்த இடத்துல செய்கின்றன்னு அர்த்தம். ஆசு அலம் புரி, குற்றத்தை மிகுதியாக செய்கின்ற. ஐம்பொறி வாளியும், ஐம்பொறி, ஐம்பொறிங்கிறது நம்ம ஐந்து ஞானேந்திரங்கள் சொல்றோம். ஆஹ் ஏஜிவிபியில இல்லாதவங்களுக்காக திருப்பி கொஞ்சம் விளக்கமா, ஐம்பொறினா நமக்கு ஆஹ் ஒவ்வொரு விஷயங்களை நமக்கு உள்ள கொண்டு போகிற விஷயம். இப்போ உருவம், ஒளி அப்படிங்கிறத கண் வழியா நம்ம பாக்குறோம். ஆஹ் ஓசை அப்படிங்கிறத வந்து காது வழியா கேட்கிறோம். சுவை அப்படிங்கிறத வந்து வாய், நாக்கு வழியா தெரிஞ்சுக்கிறோம். வெளியில இருக்கிற இந்த உலக விஷயங்களை உள்ளே கொண்டு செல்லக்கூடிய ஐந்து ஆஹ் உறுப்புகளுக்கு ஐம்பொறின்னு பேரு. இதனால இதனால உணரப்படுற அந்த விஷயங்களுக்கு ஐம்புலன்னு பேரு. இப்போ ஆஹ் பாத்தீங்கன்னா சுவை நாக்கால உணரப்படும், ஒளி கண்ணால உணரப்படும், ஓசை காதால உணரப்படும், தோல் ஊறு, ஊறுன்னா ஒண்ணும் இல்லை, நம்ம உடம்புல ஏதாவது ஊறுதுன்னா சொல்றோம் இல்லையா, தொடு உணர்ச்சி. மூக்குங்கிறது வாசனை இது பண்ணும். இதுதான் நிறைய இடங்கள்ல வந்து சுவை, ஒளி, ஓசை, ஊறு, நாற்றம் அப்படின்னு நிறைய பாடல்கள்ல வரும். இது ஐம்பொலி. வாளியும், வாளி அப்படின்னு சொன்னா அம்பு, கூர்மையான அம்பு, வேகமாக செல்ல போகிற அன்பு அம்பு. அந்த ஐம்பொறியும் நம்மளை வந்து தாக்கக்கூடிய வாளி மாதிரி இருக்கு அப்படின்னு கம்பர் சொல்றாரு. ஆசலம்பொறி ஐம்பொறி வாளியும். அடுத்த லைன் வந்து காசு அலம்பும் முலையவர் கண் எனும் பூஸ். காசு அப்படின்னு சொன்னா குற்றம் அப்படின்னு முதல் பாடல்கள்ல பார்த்திருக்கோம். காசரு ராமன் கதை, காசரு கொற்றம் அப்படின்னு எல்லாம் படிச்சோம். ஆனா இந்த இடத்துல காசு அப்படிங்கிறதுக்கு விலை உயர்ந்த கற்கள், ரத்தன கற்கள் அப்படிங்கிற அர்த்தம். ஒரே வார்த்தைக்கு நிறைய அர்த்தம் இருக்கும். இப்ப ஆழினா கடல், ஆழினா சக்கரம், அந்த மாதிரி நமக்கு இந்த இடத்துல எது பொருந்தி வருதுன்றது நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். தமிழ்ல சாதாரணமாவே நம்ம பேசுற இடங்கள்லயே கூட வந்து இப்ப என்ன சொல்றது, அடி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அடினா பாதம்னு அர்த்தம். அதே அடினா ஒருத்தர் அடிக்கிறதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தைக்கு நிறைய அர்த்தம் இருக்கும். நமக்கு எந்த இடத்துல எது பொருந்து வருதுன்னு பார்க்கணும். இங்க காசுன்னா விலை உயர்ந்த கற்கள், அலம்புகின்ற ஒலிக்கின்ற, இந்த இது ஒலிக்கின்றன்னு வர்றதுனால முலையவர்னு வேற வருது. முலையவர்னா முலைனா பெண்களுடைய மார்பு, முலையவர் அப்படின்னும் போது பெரிய மார்புடைய பெண்கள் அப்படின்னு வருது. அப்ப காசு உயர்ந்த ரத்தின கற்கள் ஒலிக்கின்ற பெரிய மார்புடைய பெண்கள்னா அப்ப அது காசுன்றது வந்து விலை உயர்ந்த கற்கள் பொருந்திய மாலைகள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் அந்த இடத்த. கண் எனும் அவர்களுடைய கண் என்கின்ற பூசல் அம்பும் போர்த்தொழில் வல்ல அம்புகளும். எப்பவுமே வந்து பெண்களுடைய கண்களை வந்து கூர்மையான வாள் இல்ல வேல் போன்ற ஆயுதங்களுக்கு ஒப்பிடுவாங்க. அவங்களுடைய பார்வை வந்து ஆஹ் ஆண்களுடைய மனதை காயப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல எப்பவுமே சும்மா ஒரு அழகோமையா வந்து ஆஹ் வேல்விழி அம்பு அப்படின்னு எல்லாம் சொ ரொம்ப வர்ணிப்பாங்க. அம்பு போன்ற விழிகள், வாள் போன்ற கூர்மையான விழிகள் அப்படிலாம். அந்த மாதிரி வந்து இவர் இங்க வந்து கா விலை உயர்ந்த கற்கள் பொருந்திய அந்த மா மாலைகள் அவங்க அப்படி இப்படி அசையும் போது அவர்களுடைய மார்பில பட்டு சப்தம் எழுப்பக்கூடிய மார்பை உடைய பெண்கள் என்னும் அந்த பெண்களுடைய கண் வந்து பூசல் அம்பு அப்படின்னு சொல்றாரு. இது ரெண்டுமே, அதாவது ஐம்பொறி வாளியும் காசு அலம்பு முளையவர் கண் என்னும் பூசல் அம்பும், இந்த ரெண்டும் நெறியின் புறம் செலா. நெறி அப்படின்னா ஒழுக்கம், புறம் செலா, புறம் அப்படின்னா அதுல இருந்து விலகி போதல். ஆஹ் நெறியின் புறம் செலா செல்லாத, ஒழுக்கத்திலிருந்து விலகி போகாத கோசலம். அது இது வரைக்கும் வந்து அவர் பேசினது எல்லாமே வந்து கோசலம் அப்படிங்கிற ஒரு நாட்டை சொல்றதுக்காக. அந்த நாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஐம்பொறி வாளியும் அவங்க ஐம்பொறி வாளியும்ன்றது நம்ம வந்து ஆண்களை சொல்லியிருக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா முதல்ல ஐம்பொறி வாளியும் அப்படிங்கிறது ஆண்களுடைய ஐம்பொறியையும் சொல்லிட்டு திரும்ப வந்து பெண்களுடைய கண்களை தனியா ஒரு தடவை சொல்றாரு. காசு அலம்பும் முளையவர் கண் எனும் பூசல் அம்பும் நெறியின் புறம் செலா. அதனால ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து ஒழுக்கம் தவறாத கோசலம். கோசலம்ன்றது அயோத்தியை தலைநகராக கொண்ட ஒரு பெரிய தேசம். இந்த தேசத்தை தான் தசரதன் ஆண்டுகிட்டு வந்தாரு. புனை, புனை அப்படின்னா அணிந்துக்கிறது, புனைன்னா அணிந்து கொள்கிறது. ஆற்று அணி கூறுவாம். ஆற்று அப்படின்னா இந்த இடத்துல சரயு நதியை குறிக்குது. ஆற்றின் அணி, அணி அப்படின்னு சொன்னா அழகுன்னு அர்த்தம். கூறுவாம் அப்படின்னா சொல்லுவோம் அப்படின்னு அர்த்தம். இந்த பாடல் வந்து பெருசா வந்து இதுக்கு சரியான ஒரு விளக்கம் பொருள் எங்கேயும் இல்லை. நம்ம சொற்பொருள் பார்த்தா இப்படிதான் இருக்கு. இந்த பொருளை ஏன் வந்து இவங்க வந்து ஐம்பொறியை வந்து ஓமையா சொல்லியிருக்காரு, ஏன் வந்து ஆண்கள் பணி தனியா பெண்கள் தனியா சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து பெரிய விளக்கம் யாரும் கொடுக்கல. இது இந்த பாடல் பெரிய யாருமே வந்து இதை பெரிய வியாக்கியானம் பண்ண மாதிரி தெரியல. அதனால இவ்வளவுதான் அர்த்தம் இருக்குதுல. ஆ திரும்ப ஒரு முறை இந்த பாடலை படிக்கிறேன். ஆசலம் புரி ஐம்பொறி வாளியும் காசு அலம்பும் முலையவர் கண் எனும் பூசல் அம்பும் நெறியின் புறம் செலா கோசலம் புனை ஆற்று அணி கூறுவாம். எப்பவுமே வந்து நிலத்துல ஓடுற ஆறை வந்து அந்த நிலத்துக்கு ஆஹ் ஆடை மாதிரி, இல்லைன்னா வந்து ஒரு நகை அணிகலன் மாதிரி, அணிகலனா நகை மாதிரி அப்படின்னு சொல்றது வந்து தமிழ்ல வந்து பாடல்ல வழக்கம். நம்ம தமிழ்தாய் வழ வாழ்த்துல கூட பாத்தீங்கன்னா நீர் ஆடும் கடல் உடுத்த, கடலை ஆடையாக அணிந்த நிலமடந்தை, மடந்தைன்னா பெண், பெண் இளைய பெண்ணுன்னு அர்த்தம். நிலமடந்தை, நீராடும் கடல் உடுத்த நிலமடந்தை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது மாதிரி இங்க ஆறை சரயு ஆற்றை அணிந்திருக்கிற, புனை அப்படின்னா அணிந்திருக்கிற ஆஹ் கோசல நாட்டின் அழகை பத்தி சொல்றாங்க இங்க. சாரி, கோசல நாட்டுல ஓடுற ஆற்றின் அழகை பத்தி சொல்றாங்க. ஆசலம் பொறி ஐம்பொறி வாளியும் குற்றத்தை, ஆசுனா குற்றம், அலம்னா அதிகமாக, ஐம்பொறி வாளியும் குற்றத்தை அதிகமாக புரிகின்ற ஐம்பொறிகளும், காசு அலம்பும், காசுன்னா உயர்ந்த ரத்தின கற்கள் பொருந்திய மாலை, அதனால ஏற்படுற ஓசை, மார்பிள் அந்த மாதிரி நிறைய மாலை போட்டுட்டு அவங்க அப்படி நடக்கும்போது அசையும் போதெல்லாம் அதுல ஓசை. முலையவர் கண்ணு, முலைனா பெண்களுடைய மார்பு, முலையவர் நீங்க சொல்றதுனால பெண்கள், கண் எனும் பூசல் அம்பும், கண் அப்படின்னு ஆஹ் எனும் பூசல் அம்பும். இங்கேயும் வந்து பூசல் அப்படின்னா சண்டைன்னு அர்த்தம். சண்டை, ரெண்டு பேருக்கு சண்டை, இல்லைன்னா பெரும் போர், அந்த போர் தொழில்களை புரிகின்ற அம்பும் நெறியின் புறம் செலா கோசலம் புனை ஆற்று அணி கூறுவாம். இது ரெண்டுமே வந்து ஐம்பொறியும் சரி பெண்களுடைய கண்களும் சரி நெறியின் புறம் செலா, ஒழுக்கத்திலிருந்து விலகி போகாத கோசல தேசம், அந்த தேசம் புனைந்திருக்கிற ஆறு, அந்த தேசம் உடுத்தி இருக்கிற ஆறு, அந்த ஆற்றின் அணி கூறுவாம். அணின்னா அழகு, அதை சொல்வோம். கூறுவாம் அப்படின்னா கூறுவோம் அப்படின்னு எடுக்கணும், இங்க சொல்வோம்னு அர்த்தம். இந்த ஒரு பாடல் ஆஹ் சரியா இருக்கு, இதுல எல்லாம் வந்து கேள்வி எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம அடுத்த பாடல் போலாம். அது கொஞ்சம் ஓசை நயமும் சரி கருத்தும் சரி ரொம்ப அழகா இருக்கு. இந்த பாடல்ல ஏதாவது கேள்வி இருந்தா இப்ப கேட்கலாம், இல்லைன்னா அடுத்த பாடல் போயிடலாம்.
இது வந்து நாம ஒரு என்ன சொல்றது, ரொம்ப சகஜமா நல்லா ஆஹ் விவாதித்து விவாதித்து இல்லை பேசி டிஸ்கஸ் பண்ணி அனுபவிக்கிறதுக்கான ஒரு ப்ரோக்ராமா தான் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அதனால ஏதாவது எந்த கேள்வி இருந்தாலும் தைரியமா கேளுங்க. ரொம்ப நல்லா புரிஞ்சிருச்சு. ஆ, யாரோ அன்மியூட் பண்ணி பேசின மாதிரி இருந்தது. ஏதாவது கேள்வி இருக்கா?
இல்ல ஜி, புரிஞ்சுதுன்னு சொல்லுச்சு.
ஆ விவேக் ஐயா,
ஓகே, நல்லது. ஆ சொல்லுங்க.
விவேக் ஐயா, ஒரே வரியில இது இந்த இந்த அடியோட அர்த்தம் சொல்லுங்களேன். அது கோசல நாட்டை புகழ்ந்துட்டு அ- அதை என்ன சொல்ல வர்றாரு கம்பன்?
கோசலை நாட்டை புகழ்றாரு. அங்க வந்து எல்லாரும் ஒழுக்கம் தவறாத நெறியின் புறம் செல்லாத கோசலம், அந்த அந்த கோசலம் அணிஞ்சிட்டு இருக்கிற ஆறு சரயு நதி, அதோட அழகா பாட போறோம்.
ம்ஹும்.
ஃபர்ஸ்ட் பாட்டு இல்லையா, இந்த இந்த படலத்துல என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத சொல்லியிருக்காரு.
ஓகே,
அவ்வளவுதான்.
சரிங்க. ஓகே ஓகே, நன்றி.
நன்றி நன்றி. இப்போ வந்து அடுத்த பாடல்ல வந்து என்ன பொருளை வந்து சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா இது வரி வரியா பார்ப்போம். இதுல என்ன சொல்றாங்கன்னா, வெள்ளையா இருக்கிற மேகம் போய் கடல்ல மேய்ந்து கருப்பா திருப்பி வந்துருச்சு அப்படிங்கிற கருத்தை சொல்றாங்க. அதை வந்து அவர் சில உவமையோட அழகா சொல்றாரு. அது எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். நீரு அணிந்த கடவுள் நிறத்த வான், நீரு அணிந்த கடவுள் நிறத்த வான், ஆறு அணிந்து சென்று ஆர்கலி மேய்ந்து அகில் சேறு அணிந்த முலை திருமங்கைதன் வீறு அணிந்தவன் மேனியின் மீண்டதே. இது வந்து பாட்டு திருப்பி ஒரு முறை படிக்கிறேன். நீரு அணிந்த கடவுள் நிறத்தவான் ஆறு அணிந்து சென்று ஆர்கலி மேய்ந்து அகில் சேறு அணிந்த முலை திருமங்கைதன் வீறு அணிந்தவன் மேனியின் மீண்டதே. இதுல வந்து நீரு அப்படின்னு சொன்னா திருநீரு, அணிந்த அப்படின்னா அதை மேல பூசிக்கிட்டு இருக்கிற கடவுள், நீரு அணிந்த கடவுள், உடல் ஃபுல்லா திருநீரை பூசிக்கிட்டு இருக்கிற கடவுள் சிவன். நிறத்த வான், சிவன் வந்து நல்லா சிகப்பா இருப்பாரு, சிவனாலே சிகப்பு. ஆனா இந்த இடத்துல வந்து வெள்ளை அப்படின்னு வச்சுக்கலாம். நிறத்த வான், வான் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல வானத்தை குறிக்காது, மேகத்தை குறிக்கும். சில இடங்கள்ல வந்து மழையை குறிக்கும், சில இடத்த மேகத்துல குறிக்கும். வான் அப்படின்னு அதாவது இது வந்து இடவாகு பெயர்னு தமிழ்ல ஒரு விஷயம் இருக்கு. இப்போ ஊர் சிரித்தது அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊரே சிரிச்சதுன்னு அர்த்தம் இல்ல, ஊர்ல இருக்கிற எல்லா ஆட்களும் சிரிச்சாங்க அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி வான் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல வந்து வானத்தில் இருக்கிற மேகங்களை குறிக்கும். நீரு அணிந்த கடவுள் நிறத்த வான் அப்படின்னா நீரு அணிந்த திருநீரை பூசிய கடவுள் சிவன், அவருடைய நிறத்தை உடைய வான் மேகம், சிவன் நிறத்துல இருக்கிற மேகம் ஆறு அணிந்து சென்று, ஆறு அப்படின்ற தமிழ் வார்த்தைக்கு ஆஹ் வழி அப்படின்னு அர்த்தம். ஆறு அப்படின்னா வழி, அணிந்து சென்று, அணினா அழகுன்னு சொல்லியிருக்கேன், அணி கூறுவாம் அப்படின்னு போன பாட்டுல பாட்டோம். அணினா அழகு, அணிந்து அப்படின்னா அழகுபடுத்தி கொண்டு, அழகு செய்து கொண்டு.
அப்படின்னு அர்த்தம். ஆறு அணிந்து சென்று அப்படின்னா, ஆறு அணிந்து சென்றுனா போற வழியெல்லாம் அழகு செய்துகிட்டே போதான். எதுனா நீர் அணிந்த கடவுள் நிறத்துல இருக்கிற வான். ஆக அந்த வெள்ளை மேகம் போற வ- வழியிலெல்லாம் அது காட்சியை அழகுபடுத்துது. நீர் அணிந்த கடவுள் நிறத்த வான் ஆறு அணிந்து சென்று ஆறு களி மேய்ந்து. இதுல ஆறுனா ஆறாவாரம்னு அர்த்தம். ஆர்த்து அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆறுனா இப்போ வந்து ஒரு ஜனங்கள்லாம் அப்படியே ஆன்னு ஆறாவாரம் பண்றாங்க இல்லையா? அது ஒரு கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் நடக்குது, ஒரு பெரிய சிக்ஸ் எல்லாம் அடிக்கிறாங்கன்னா உடனே எல்லாம் ஜனம் சேர்ந்து ஆன்னு ஆறாரம். அது அந்த மாதிரி ஒரு ஒலி எழுப்புறதுக்கு பேர் தான் ஆர், ஆர்த்து, ஆர் அப்படின்லாம். ஆறுன்றது வினை, ஆர்த்துன்னா செய்துன்னு அர்த்தம். அதாவது ஒலி எழுப்பி அப்படின்னு அர்த்தம். ஆர் களி, களின்னா கட கடல். கலிக்கு நிறைய அர்த்தம் இருக்கு, கலி யுகம் எல்லாம் இருக்கு. கலிக்கு ஒரு அர்த்தம் வந்து கடல். இந்த இடத்துல வந்து கடல்ன்ற ஒரு அர்த்தம் தான் ரொம்ப பொருந்தி வருது. அதனால கடல் ஆறு களி அப்படின்னு வேற சொல்றதுனால எப்பவுமே கடல்ல சத்தம் இருந்துட்டே இருக்கும். அதனால ஆறு களி மேய்ந்து, அதுல போய் தண்ணியை மேய்தான். மேகம் வெள்ளையா போகுது, கடல்ல போய் தண்ணீரை மேய்ந்து திரும்பி வரும்போது எப்படி வருதுன்றதுக்கு சில ஓமை சொல்றாரு. அகில் சேறு, அகில்ன்றது வந்து சந்தனம் மாதிரி, அது ஒரு கட்டை, அதை எரிச்சா நல்ல வாசனை வரும். இல்ல நல்லா அரைச்சி சந்தனம் மாதிரி பேஸ்ட் மாதிரி பண்ணி அதை மேல பூசிக்கிட்டா அது நல்ல வாசனை வரும். அகில் சேருன்னா சந்தன குழைவு எப்படி இருக்கு அது மாதிரி அகில குழைச்சி சேறு மாதிரி குழைத்து, சேருன்னா அந்த ஒரு எப்படி குழ குழன்னு இருக்கு அது பேர் தான் சேரு. அகில் சேறு. அணிந்த, அணிந்தன்னா இந்த இடத்துலயும் பூசியதான். முலை திருமங்கை தன், முலைனா பெரிய மார்பு, திருமங்கை அப்படின்னா மகாலட்சுமி, தன் அகில் சேர மார்புல பூசிக்கிட்டு இருக்கிற திரு மகாலட்சுமி தன். தன் அப்படின்றது வந்து அவனுடைய அவளுடையன்னு வருது இல்லையா, அந்த உடையங்கிற ஆஹ் வேற்றுமை உருவ தன் அப்படின்னுவாங்க. திருமங்கை தன் மகாலட்சுமியுடைய வீறு, வீறு அப்படின்னு சொன்னா ஆஹ் பெருமை, ஆஹ் ஆற்றல், ஆஹ் கிளர்ச்சி, இப்படி நிறைய அர்த்தம் இருக்கு. அதுல வந்து இந்த இடத்துல வந்து பெருமையை அப்படின்னு எடுத்துக்கலாம். அணிந்தவன், மகாலட்சுமியால நிறைய பெருமை உண்டாகுது. அந்த பெருமையை தன் அணிந்தவன், தனக்கு மேல வந்து உடுத்திக்கிட்டவன் மேனியின் மீண்டது. ஸ்ரீ மகாலட்சுமியின் பெருமையை அணிந்தவன் அப்படின்னு சொன்னா அது வந்து நாராயணதான் குறிக்கும். நாராயணனுடைய ஆஹ் உடல் வந்து எப்பவும் கருப்பா இருக்கும் அப்படின்னு, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து அப்படின்னு எல்லாம் வந்து ஆண்டாள் பாசுரம் வரும். சாரி, நான் இப்ப அதிகமா வெளியில இருந்து ரெஃபரன்ஸ் கொடுக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஏன்னா அதற்கான விளக்கம் நான் சொல்ல முடியறது இல்லை நேரம் இல்லாதனால. நாராயணனுடைய மேனி எப்பவும் கருப்பா இருக்கும். மீண்டதே, மீண்டு மீளுதல் அப்படின்னா திரும்பி வர்றதுன்னு அர்த்தம். ஆக வெள்ளையா போன மேகம் ஆறு போற வழியெல்லாம் அழகு போயிட்டு பண்ணிட்டு போய் ஆறு கடி கடல்ல மேய்ந்து அகில் சேர் அணிந்த முலை திருமங்கை தன், அதாவது திரு திருமகளுடைய வீறு அணிந்தவன், புகழை அணிந்தவன் மேனி, நாராயணனுடைய மேனி போல, மேனியின் அதை போல, மீண்டதே, மீண்டதேன்னா திரும்பி வந்ததே. வெள்ளையா போன மேகம் கடல்ல இருந்து தண்ணி எடுத்துட்டு கருப்பா திரும்பி வந்தது அப்படிங்கறதான் வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு சிவன். ஆஹ் நேரத்துல இருந்தது நாராயணன் நேரத்துல வந்தது. இவ்வளவுதான் இந்த பாடலின் அர்த்தம். ஆறு ரெண்டு ஆயிடுச்சு.
இதற்கு யாரும் ஏதாவது கேள்வி இருந்தா இப்பவே கேட்டுடலாம். இந்த பாடல் புரியுறதா? இது
புரியுதுங்க.
புரியுது ஜி, புரியுது புரியுது, நன்றி.
ஆஹ் இல்ல, பொதுவா நான் ரொம்ப வேகமா போயிட்டேன் அப்படின்னு நிறைய எல்லாருமே நண்பர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து இன்றைக்கு கொஞ்சம் மெதுவா போகிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறேன். பார்க்கலாம். ஆஹ் இது வேற எதுவும் கேள்வி இல்லைன்னா வந்து வந்து அட்டன் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இது ஒரு நல்ல அனுபவமா இருக்கு எனக்கு, உங்களுக்கும் அப்படியே இருக்கும்னு நம்புறேன். இது இதை ஏற்பாடு பண்ண குருஜிக்கு நன்றி. மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். நிறைவு பண்ணிக்கலாம்.
ஆத்ம.